Praise the Lord. அலங்காரம் என்றாலே அது நம் எல்லோருக்கும் பிடித்தமான ஒன்று. அலங்காரம் என்றால் யாருக்கு தான் பிடிக்காது? சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அலங்காரம் செய்வதை மிகவும் விரும்புகின்றனர். பொதுவாக ஆண்களானாலும் பெண்களானாலும் தங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு செல்லும் போதும் தங்களுக்கு பிடித்தமான நபர்களை பார்க்க செல்லும் போதும் அதிகமாக அலங்காரம் செய்ய விரும்புகின்றனர். இவ்வாறு தாங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக அழகாக தெரிவதற்காக உலகத்தில் தங்களது உடல், முடி மற்றும் முகத்திற்கு மனிதர்களால் செய்யப்படும் அலங்காரமானது பொய்யானதாகவும் நிரந்தரமற்றதாகவும் இருக்கிறது. உலகம் பொய்யான நிரந்தரமற்ற அலங்காரத்தை விரும்பும்போது உங்களையும் என்னையும் நேசிக்கும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையான மற்றும் நிரந்தரமான அலங்கரிப்பை தான் உங்களிடமும் என்னிடமும் எதிர்பார்க்கிறார். உண்மையான நிரந்தரமான அலங்காரமா? அப்படி என்றால் என்ன என்று சிந்திக்கிறீர்களா? பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் விரும்பும் அந்த பரிசுத்த அலங்காரத்தை பற்றி சங்கீதம் தொன்னூற்றி ஆறாம் அதிகாரம் ஒன்பதில் சொல்லப்பட்டுள்ளது. உலகத்தார் தங்களுக்கு பிடித்தவர்கள் தங்களை விரும்ப வேண்டும் என்று எப்படி மேக்கப், அதாவது அலங்காரம் பண்ணிக்கொண்டு அவர்களுக்கு பிடித்தவர்கள் முன் செல்கிறார்களோ, அதுபோல நமக்கு பிடித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட அவர் முன் நிற்கும் போது நாம் அவருக்கு பிடித்த பரிசுத்த அலங்காரத்துடனே அவர் முன் நிற்க வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறார். தேவன் விரும்பும் இந்த அலங்காரம்தான் தேவன் விரும்பும் பிள்ளைகளாக நம்மை மாற்றுகிறது. தேவனுக்கு முன்பாக நாம் துணிந்து செய்யும் பாவங்களே நம்மை தேவனை விட்டு விலக்குகிறது. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது போல, நான் பரிசுத்தராகியால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்ற தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவ பிள்ளைகளாய் நாம் மாறும்போது தேவன் விரும்பும் பரிசுத்த அலங்காரத்தை நாம் தரித்து கொள்ள முடியும். இனி பரிசுத்த அலங்காரத்தை எப்படி நாம் தரித்து கொள்வது என்றும் நாம் பரிசுத்தமாக இருக்கிறோமா என்பதை எப்படி அறிந்து கொள்வது என்பது பற்றியும் ஆண்டவருக்கு சித்தமானால் எனது அடுத்த வீடியோவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த செய்தியானது நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்வதற்கு உதவியாக இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் இது போன்ற தேவ செய்திகளை தொடர்ந்து பெற J P H Trust என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் ஆவிக்குரிய வாழ்வில் நடத்த விரும்பும் உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சிந்திப்போம், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். Jesus bless you.